Chowdhury sir வந்து ஒரு பெரிய ஒரு பொக்கிஷம், கலை உலகத்துக்கு மிகப்பெரிய பொக்கிஷம். நான்லாம் அவர் கூட வந்து பதிமூணு படம் பண்ணியிருக்கேன். நூறு படத்தில் பதிமூணு படம் பண்ணியிருக்கேன்னா almost ten thirteen percent film have done. ஆனால் நூறாவது படம் என்ன வச்சு பண்ணலான்னு சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். சரி, ரெஜிஸ்டர் பண்ணிடுறது பெட்டர். அது suryavamsam டூ பண்ணலான்னு பே- பேசிட்டு இருந்தோம். அதனால அது இன்னும் அது சரியா வந்து அமையல. அது suryavamsam டூவாக இருக்கட்டும், த்ரீயாக இருக்கட்டும், ஃபோராக இருக்கட்டும், எனக்கு நூற்றி ஐம்பது வயசு ஆன பிறகு கூட நடிப்பேன். ஏன்னா பத்திரிகையாளர் ரெடியாக ஆகிட்டான், sarathkumar மென்டல் ஆகிட்டே, நூற்றம்பது வயசு வரைக்கும் வாழ்வான்னு போடுவாங்க நாளைக்கு. அது சந்தோஷம் எனக்கு. ஏன்னா ஒருத்தர் நூற்றி ஐம்பது வயசு வாழ்வேன்னு சொன்னா சந்தோஷப்படுறது விட்டு வாழ்வாராம் அப்படின்னு கிண்டல் பண்றது அதிகமாக இருக்காங்க இப்போ. That becomes news. எது நியூஸை கொடுக்கணும் அது முதல்ல கொடுத்துடணும். அவங்க சந்தோஷப்படுவாங்க. வெறும் எழுதி நாளைக்கு நூற்றம்பது வயசு வாழ்வேன் என்று sarathkumar சொன்னார், எப்படி முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ரஜினி சார் வந்து பார்க்குற பாபாவே வந்து நாலாயிரம் வருஷம் வாழ்ந்திருக்காரு. ஸோ அதனால உள்ளத்தால் இன்று பார்த்தா இன்று புரட்சி தலைவர் இல்லை, மக்கள் தலைவர் இல்லைன்னா கூட இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அதுதான் வாழ்க்கை. நீ நடந்து சென்ற பாதையை ம- அடு- அடுத்தவர் வந்து ப- பின்னாடி பயணிக்கிறாங்கன்னா பார்க்கணும். So I will live for எவர்ன்றதை உருவாக்க வேண்டியதுதான் நம் கடமை. அந்த கடமை இங்க எல்லாரும் செஞ்சுட்டு இருக்காங்க. நீங்க தான் சொல்லிட்டேன், நான் வீட்டை சொன்னேன், உதயகுமார்ட்ட சொன்னேன், பெரியவர் பெரியவர் எல்லாரையும் சொல்லிட்டு இருக்காங்களா, யாரு சொல்றாங்கன்னு கேட்டேன் நான். அதனால இளைஞர்களே அப்படின்னு சொன்னேன். இளமையாக இருப்பவர்கள், உள்ளத்தால் இளமையாக இருப்பவர் தான் வந்து இயக்குநராக இருக்க முடியும், மற்றவர்களை இயக்குபவராக இருக்க முடியும். அது என்னை பொறுத்த உடல் ஆரோக்கியத்தோடு இருப்போம். சுவர் இருந்தால் தான் சித்திரம். இன்னைக்கு வந்து ஆல்கஹால், ட்ரக்ஸ் இதெல்லாம் வந்து தேவையற்ற ஒன்று நினைப்பவன் நான். அதனால் எது எது அளவுக்கு மீறினால் அமிர்தம் விஷம் என்ற ஒரே ஒரு பழமொழி மட்டும்தான் என் தந்தையார் எனக்கு சொல்லிக் கொடுத்தது. இது ஒன்றே ஒன்று தான். பாக்யராஜ் சார் வந்து பல பேர் மனசை உடைச்சிட்டார். இன்னைக்கு போயிட்டார், இருந்தால் சொல்லியிருப்பேன். அந்த மாதிரி சொன்னது வந்து எனக்கு என்னன்னா, மூணு நாள் வந்து தொடர்ந்து முருங்கைக்காய் கொண்டாந்தாங்க, முருங்கைக்காய் இருக்கும், கீரை கீரை கொண்டாந்தாங்க, சாம்பார் வச்சு கொடுத்தாங்க, ஆனால் ஒன்றுமே செட் ஆகலைன்னாரு. அவர் என்ன சீன் செட் ஆகலைன்னு சொன்னார்னு நினைக்கிறேன், இல்லையா? முருங்கைக்காக்குள்ள வீரியம் இருக்கான்னு எனக்கு தெரியாது. பட் என்ன சொன்னாங்க எனக்கு புரியல. உதயகுமார் கேட்டா நீ அவரே கேளுங்கன்னாரு. நான் எனக்கு இந்த மாதிரி எல்லாம் சொன்ன சார், வாசு சார் சொன்ன மாதிரி ஏதோ நேரடியாக கேட்டுருவேன் நான். இப்போ அவர் பின்னாடி கேட்டேன்னு நினைச்சு கூட நான் பாக்யராஜ் சார் ஃபோன் பண்ணி என்ன சார் பிரச்சனை, இந்த முருங்கைக்காய் கீரை சாப்பிட்டாலும் உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்துச்சு, சீன் சரியா வரலையா, என்ன சிவா சார் கேட்கணும் இல்லையா, என்ன சரியா வரல, சாப்பிட்டனால வரலையா, இல்ல சாப்பிடாம இருந்தாலும் நல்ல சீன் வந்துச்சா, இதை வந்து மக்கள் தெளிவுபடுத்திருங்க. ஏன்னா இது வந்து பெரிய சர்ச்சைக்குரிய டிபேட் ஆகி we the world nation wants to know அப்படின்வாங்க. அதுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு மேட்டரை கொடுத்துருக்காரு அவர் இன்னைக்கு. அதனால யாரும் முருங்கைக்காய் சாப்பிட்டுட்டு இருக்கவங்க தொடர்ந்து சாப்பிடுங்க, நல்லதுதான். உடலுக்கு வந்து நல்ல சக்தியான ஒரு கீரைகள் சாப்பிடுவதோ காய்கறிகளை சாப்பிடுவதோ நல்லது. உடனே அது வந்து மாமிசம் சாப்பிடான்னு sarathkumar சொல்லிட்டாரு சொல்லாதீங்க, அதுவும் கிடையாது. எல்லாம் சொல்லி நான் ஒரு பத்திரிகையாளர், அதனால சொல்றேன். ஏதாச்சும் ஒண்ணு சொன்னா அதான் கருத்தாயிரும். ஆனா நல்ல ஒரு விழா, குடும்ப விழா, சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்க விழா. நிச்சயமா kanishka பத்தி சொல்லணும். Dedicated guy, is very dedicated guy.
இது வந்து அப்பா வந்து இயக்குனர், அங்கிள் வந்து ப்ரொடியூஸ் பண்றாரு, நாங்களாம் வந்துட்டோன்றதுக்கு அது இங்கே இருக்கிறதுக்காக நான் சொல்லலை. I seen him every time that is there இந்த செட். டெடிக்கேட்டடாக உட்காந்து அந்த சீன் என்ன வந்து என்னெல்லாம் கேட்பாரு, நல்லா பண்ணியிருக்கேனா அப்படின்னு கேட்பாரு. புளிக்கு பிறந்தது பூனை ஆகாது. அதனால நிச்சயமாக ஒரு டேலண்ட் இருக்கு. அந்த டேலண்ட்டை he has to only nurture the talent. நர்ச்சர்னு சொல்லும் போது அவர் கதை எல்லாரும் சொல்லிட்டாங்க, கதையை கேட்கணும். நீங்கள் வந்து மற்றவர்கள் உங்களை பின்னாடி இருந்து இயக்குபவர்கள், தயாரிப்பவர்கள், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், இவங்க நல்லா இருக்கும்னு நினச்சிட்டு நீங்கள் வந்து நீங்கள் கதையை செலக்ட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி நடிக்கணும். ப்ளஸ் அவங்க நல்லா இருந்தால் தான் நம்ம நல்லா இருக்க முடியும். என்னை பொறுத்த வரைக்கும் ப்ரொடியூசர்ஸ், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், தியேட்டர் உரிமையாளர்கள்லாம் சிறப்பாக இருந்தால் தான் நம்ம பண்ண முடியும். அதனால் நம்ம சம்பளத்தை வந்து முதல் படத்தை நடித்தோடனே ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு லட்சம் ரூபாய்க்கு நடிச்சுட்டு ஒரு படம் ஹிட் ஆயிடுச்சுன்னா நான் வந்து ரெண்டு கோடி சம்பளம் கேட்கறது is not right. கொடுக்குறவங்களும் அது கொடுக்காம இருக்கிறது நல்லதுன்னு நான் இந்த இதில் சொல்லுவேன். Because that is not, அது வந்து that அதுதான் அளவுகோல் கிடையாது. That is not the என்ன சொல்ற, அதுதான் வந்து ஒரு இலக்குன்னு சொல்ல முடியாது. அந்த படம் எதுக்காக ஓடிச்சுன்னு பார்க்கணும். sarathkumar வந்து நாட்டாமை ஹிட் ஆயிடுச்சு, சமுத்திரம் ஹிட் ஆயிடுச்சு, சூரியன் ஹிட் ஆயிடுச்சுன்னா sarathkumarக்காக மட்டுமே ஹிட் ஆயிடுச்சு? நோ, it is behind இருக்க இயக்குனர், அவர் கதை, அப்புறம் அது வந்து the way it was narrated, cameraman, everybody's team work அது. அதனால் நம்ம வந்து பேலன்ஸாக எல்லாரும் இந்த கலை உலகம் சிறப்பாக பயணிக்க வேண்டும் என்று சொன்னால் நாம வந்து திங்கிங்ல எதை எப்படி பண்ணணும், ஒரு ஒரு குழு அமைச்சு everything, everybody should make money. அதுதானே பிரதானம். எக்கனாமிக்கலி க்ரோத். இந்த எக்கனாமிக் க்ரோத் எப்போ வரும்னா நாம் சிந்தித்து பட்ஜெட் பண்ணி அதுக்குள்ள படம் பண்ணாதான் திரையரங்குக்கு மக்களும் வருவார்கள்.